அதே போல வேலு, ஆறுமுகம், சத்யா, பச்சையப்பன், செந்தில், மாலா, அலிபாய் ஆகியோர்களுக்கு நன்றி. ஏன்னு கேட்டீங்கன்னா காலத்தின் கட்டாயம், இன்னும் விரைவாக இன்னும் பல பணிகள் இருக்கிறது. அவற்றையெல்லாம் நம்முடைய அமைச்சர் முடித்துக் கொடுப்பார். நிறைய திட்டப்பணிகள் இருக்கிறது. இன்னும் இந்த பகுதியை பொறுத்த மட்டிலே சிதம்பரத்திற்கு 250 கோடி ரூபாயிலே அற்புதமான குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தது இங்கே நிற்கக்கூடிய நம்முடைய அமைச்சர் என்பதை மறந்துட. இன்னும் 3 மாசத்துல யார் வீட்லயும் can water வாங்க மாட்டீங்க. ஆரோ வாட்டர் மாதிரி ஒரு அருமையான குடிநீர் சிதம்பரத்திற்கு வரும். எந்த காலத்திலேயாவது டிஜிட்டல் விளக்கு, இந்த மாதிரி விளக்கு பார்த்திருக்கீங்களா? இங்க இருக்கக்கூடிய சேர்மனும் இங்க இருக்கக்கூடிய அமைச்சரும் இங்க இருக்கக்கூடிய நகரமன்ற உறுப்பினரும் சேர்ந்து இந்த வார்டுல பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் டிஜிட்டல் ஒண்ணு இருக்குன்னா 2 விளக்கு இருக்கும்.
வாங்கி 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 மூணு எடு, மூணு எடு.
அதெல்லாம் யார் காலத்துலன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய அமைச்சர் காலத்துலதான். நெஞ்ச நிமித்தி ஓட்டு கேட்டுக்கிட்டு வர்ற எல்லா இடத்துலயும் தோழர் திருமா அவர்கள் சந்தோஷமா வந்துகிட்டு இருக்காரு. எந்த பகுதிக்கு செல்கின்றோமோ அந்த பகுதிகள் எல்லாம் சிதம்பரம் இவ்வளவு அருமையா இருக்குமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. போலாம் போலாம் போலாம், நிறைய ஒர்க் இருக்குங்கிறாங்க. தம்பி வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க, போலாம் போலாம் போலாம். நிறைய திட்டப்பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதுவற்றுக்கெல்லாம் காரணம் நம்முடைய அமைச்சர் அவர்களும் நகர்மன்ற தலைவரும் இந்த பகுதிகளுடைய நகர்மன்ற உறுப்பினரும் தான். ஒரு பக்கத்துல பாத்தீங்கன்னா கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்றது, இந்த பக்கத்துல பள்ளிவாசலுக்கு கடை கட்டுறது, மதங்களை கடந்து இந்த பகுதியிலே மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அற்புதமான திட்டப்பணிகள் இந்த பகுதியிலே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ரோடு புதுசு, அந்தாண்ட ரோடு புதுசு, குளக்கரையை சுத்தி எங்க இருக்கோ இல்லையோ காலையில சுகாதாரப்பணி இளமையாக்கினார் கோயில் தெருவிலே நடைபெறும் என்பதிலே எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. எங்க காங்கிரஸ் இந்திரா மகளிர் அணியை சார்ந்த தோழி, அன்பு சகோதரி, அதை போல வேல்முருகன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தோழர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து வேட்பாளருக்கு இதோ சால்வை அணிவிக்கிறார்கள்.
அண்ணா அண்ணா நீ வாண்ணா. என்ன அண்ணா
அப்படி அந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடராஜன் உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி.
என்ன
பரபரப்பான பணிகள் அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அண்ணா
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் இருக்கின்ற இந்த கூட்டணி மிக அற்புதமான வழிகாட்டுதலின் பேரில நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கிறது.
அண்ணா அண்ணா எங்க அழுத்த அழுத்துன்னு என்ன அழுத்த அழுத்து வண்டி அங்கே நிற்கிது, அழுத்த அழுத்துன்னு.
Thank you.
வியாபாரிலாம் சந்தோஷமா இருக்காங்க. என்ன காரணம்? டிஜிட்டல் விளக்கு இந்த காலத்துல லைட்டே கிடையாது. இங்கெல்லாம் டிஜிட்டல் விளக்கு போடப்பட்டுச்சு. அதை கொஞ்சம் எடுத்து விடுங்க.
போட்டு கிடையாது.
போல 10 ஆண்டுகளாக சிதம்பரம் நகரத்திலே நாடாளுமன்ற உறுப்பினராக மிக அமைதி பூங்காவாக இருக்கின்ற நம்முடைய தோழர் திருமாவளவன் அவர்களுக்கு வாக்கு கேட்டு நம்முடைய அமைச்சர் வந்து கொண்டிருக்கிறார். காசுகடை பகுதியிலே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். வேட்பாளர் திருமாவளவன் அவர்களோடு நம்முடைய அமைச்சர் அவர்களும் நம்முடைய நகர்மன்ற தலைவரும் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். சிதம்பரத்திலே பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் திட்டப்பணிகள் நடத்தி வைத்த நம்முடைய நகர்மன்ற தலைவர் இதோ வந்து கொண்டிருக்கிறார். அருமைக்கும் பெருமைக்கும் உரிய வாக்காள வள்ளல்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, இந்த ரமேஷ் காபி பார்ல நிக்கிறவங்க, இந்த சைட்ல இருக்கிறவங்க எல்லோரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை. நேகத்து போக சொல்லுமா, வாங்க
இது போயிட்டு
வாங்க வாங்க.
அண்ணா முன்னாடி போகணுண்ணா, வண்டி முன்னாடி போவாங்க, வண்டி திரும்பணும்.
வாங்க, வண்டி எடுக்க சொல்ல நேகத்தை.
ஆனா குமரேசனா வண்டி திரும்பணும். ஆனா வண்டியை திரும்பணும். எப்ப டூ வீலர் வந்து முன்னாடி டூ வீலர் வழி விடுங்க, வண்டி திரும்ப போகுது.
அந்த வண்டியை பின்னாடி போப்பா. ஃபர்ஸ்ட் பிரச்சார வாகனம் போனீங்கன்னா தான் பின்னாடி போக முடியும். நீ ஃபர்ஸ்ட் போக. அந்த ஜீப்பு மேல ஏறி இதை தூக்கி விட.
என்ன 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 வண்டி வரும்போது பண்ணுங்க. வண்டி வரும்போது பண்ணு, இப்போ பண்ண வேணாம். தலைவர் வண்டி வரட்டும், பிரச்சார வண்டி வரட்டும்.
ஒரு சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினராக 10 ஆண்டு காலம் அருமையான மக்கள் பணி செய்திருக்கின்ற நம்முடைய நாடாளுமன்ற வேட்பாளர் தொல் திருமா அவர்களை வாகனத்திலே அழைத்துக் கொண்டு நம்முடைய அமைச்சர் அவர்கள் காலை 9 மணி அளவிலே தெரு தெருவாக பிரச்சாரத்திலே ஈடுபட்டு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சாக்லேட் கொஞ்சம் வண்டி தள்ளுங்க, வெளி வருது.
தம்பி அதை மேல தூக்கி விடுங்க, வண்டி எடுக்க போலாம், நிக்க கூடாது.
போ நேரமா.
இதை பிடி நேரம், அதை பிடிவா.
ஏ ஏன்டா ஸ்பீடா போற?
சின்னம் பானை மறந்துடக்கூடாது.
ஏய் பார்த்து பார்த்து.
வாக்களிக்க வேண்டிய சின்னம், வாய்ப்பு தர வேண்டிய சின்னம் பாண்டிய மெடிக்கல் பாண்டியன் இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர், அவருடைய சின்னம் பானை. மறந்துடாதீங்க சார். பாண்டியன் வாங்க. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம் பானை. பானை, இந்த பானை சின்னத்தில் முத்திரையிடுங்கள். இந்த ரோட்டு நம்ம போட்டு 4 நாள் தான் ஆகுது. காமராஜர் கோயில் தெருவில் இருக்கக்கூடிய இந்த சாலை நீண்ட நாட்களாக ஒரு பெரிய அப்படியே பறந்துட்டே இருந்துச்சு. இப்பதான் அந்த ரோட்டை போட்டிருக்கோம். இப்படி மக்களுக்கான திட்டப்பணிகள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.